திரட்டிப்பால் பாருங்கள். யாராவது புதுசாக என்னுடைய சேனல் இப்போ தான் பார்க்குறேன் அப்படின்னா ஸ்மால் லெட்டர்ஸ் எல்லாமே ark vasanthi creators அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். ஒரு பெல் காட்டும் டச் பண்ணிடலாம். ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காட்டும், அதையும் டச் பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரட்டிப்பால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். வந்து இப்போது திரட்டிப்பால் பார்க்கலான்ட்டு இருக்கோம். திரட்டிப்பால் வந்து நாங்கள் வந்து என் மாமியார் ஆற்றுல வந்து இன்றைக்கி வந்து அம்பாளுக்கு ராத்திரி திரட்டிப்பால் வைப்பா. அதுக்கு வந்து நான் அரை லிட்டர் பேக்கெட் பால் எடுத்துகிட்டு இருக்கேன், தண்ணியே விடலை. இது வந்து நல்லா அப்படியே காயட்டும். காய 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 இது வந்து அப்படியே சுண்டி இதாகும். அப்புறம் நம்ம சர்க்கரை போட்டு ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம் திரட்டிப்பால். அதை வச்சுருக்கேன் அடுப்பில். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராசஸ் ஆகட்டும், அப்படியே காட்டுறேன். சிம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி பொங்கி பொங்கி வழியும், மெதுவாக தான் ஆகும். இந்த அடுப்பு தொடச்சிட்டு வச்சுருக்கேன். இதில் இன்றைக்கி ராத்திரிக்கு வந்து அவள் இன்றைக்கி எங்கள் ஆற்றுல வந்து இன்றைக்கி இது மாமியார் ஆற்றுல வந்து இது வைப்பா அம்பாளுக்கு திரட்டிப்பால். காட்டுறேன். இதோ பாருங்க, இப்படியே காஞ்சிகிட்டே இருக்கணும். கொஞ்சமாக குறைஞ்சிருக்கு. ஃபுல் ஃபேட் மில்க் தான் போட்டிருக்கேன். நான் எலுமிச்சம் பழமெல்லாம் புழிஞ்சு விடலை. இது அப்படியே கொதிச்சு கொதிச்சே சுண்டிடும். சுண்டி கொதிச்சு கொதிச்சு சுண்டி எடுத்துன்னா நம்ம சர்க்கரை போட்டு கலந்துக்கலாம் அப்படின்னு நான் விட்டேன். இதோ பாருங்க, அப்பே இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்குது பால். தண்ணி எதுவுமே விடலை பாலில். ஏன்னா நமக்கு சட்டுன்னு அப்போ தான் வந்து காயும் பால், சட்டுன்னு சுருங்கும். கொதிச்சு கொதிச்சு சுண்டி வரும் கொதிச்சு. அதனால தான் வந்து நான் அப்படியே விட்டுன்ட்டேன். அப்படியே கொதிக்கட்டும். சர்க்கரை எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு எட்டு ஸ்பூன் எடுத்து வச்சுட்டுருக்கேன் சர்க்கரை. கொதிச்சோடனே போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டுது பால். இதோ பாருங்க, நம்ம அரை லிட்டரு பால் விட்டோமா, இப்போ வந்து ஒரு நூற்றம்பது பால் பக்கம் வந்து இரநூறு பால் இருக்கும். அவ்வளோ வந்து நிற்கிறது. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பால் ஏடெல்லாம் பாருங்கள் அப்படியே இதாகிடுது. அப்போ இந்த சர்க்கரை போட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த சர்க்கரை போட்டுடலாம்.
Your old gold. So this Diwali, why not exchange that old gold for new jewelry? India imports almost all of its gold. If you exchange your old gold, imports won't be necessary. And that will make India stronger.
போட்டுன்றா சர்க்கரையை.
Help India grow stronger.
இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும்.
சென்னையில ஒரு குட்டி கொடைக்கானலை உருவாக்கியிருக்காங்க. கிட்ஸ்.
சர்க்கரை போட்டெல்லாம் கொஞ்சம் நீத்துக்கும், அப்படியே தண்ணி விட்டா மாதிரி இருக்கும். நம்ம கொதிக்க கொதிக்க சரியாயிடும். பாருங்கள், ட இது ஆஃப் ஒயிட்டில் இருக்குது பாருங்கள். நம்ம ஆஃப் ஒயிட்டாக இருக்குது பாருங்கள்.
ரொம்ப நேரமா இந்த விஷயத்தை மறைச்சேன். ஆனா மொத்தமா தெரிஞ்சுக்கிட்டே அதிர்ச்சி கொடுக்கறதுக்கு பதிலா இப்பவே சொல்றது நல்லதுன்னு தான் இந்த விஷயத்தை சொல்லிட்டேன். அப்பாவே எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏலக்காய் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம், ஏலக்காய் பொடி.
இந்த வயசுல பிள்ளைங்களுக்கெல்லாம் இயல்பா இருக்கிற விஷயம் தானே. என்ன கண்மணி இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம். சொல்லாம மறைச்சது தப்புதான். ஆனா மறைக்கணும்னு நினைச்சு மறைச்சிருக்க மாட்டாங்க. ஐயா, இப்ப அதெல்லாம் இருக்கட்டும். உங்களுக்கு தான் விஷயம் தெரிஞ்சு போச்சுல. இப்ப கூட நானும் வந்துருவேன்ல. ஐயா, நீங்க சரின்னு சொல்லுங்க. இப்பவே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட பேசி அவங்கள அனுப்பி வச்சிருக்கேன். சண்முகா,
இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிக்கட்டும், பாகாட்டம். அப்புறம் வந்து நமக்கு நல்லா கெட்டிப்படும், இதாகும்.
கண்மணி தினேஷ் நீங்களே பேசி அன்னைக்கு சக்திவேல் ஸ்வீட்டை சாப்பிட்டு ரத்தம் வாந்தி எடுத்து மயக்கம் போட்டு விழுந்தான்ல, அந்த ஸ்வீட்டோட சக்தி வந்தது நான் தான்.
இதோ பாருங்க, கெட்டி ஆயிடுது பாருங்க நல்லா.
இந்த உத்தம ராஜன் தாண்டா ஐயா. என் அக்கா கஸ்தூரியோட சாவுக்கு காரணமான அந்த சக்தி வேலை நான் என் கையால கொல்லணும்னு தான் நல்லவன் மாதிரி நடிச்சு அவன் கூந்தலை சுத்திக்கிட்டு இருக்கட்டா. ம். இந்த சக்தியை கொண்டு ஜானகியை கொன்னு அவன் உத்தம வார்த்தை. எனக்கு தெரியும் உத்தமா. நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லு. இல்ல, நாளைக்கு ராத்திரி ரத்தம் தெரியும், இல்ல ஒரு நாள் முகூர்த்தத்திலேயோ.
இது அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டுக்கே வந்து நல்லா பாருங்கள் இறுகிக்கும் பாருங்க. இது வந்து கிண்ணம் கெட்டி கிண்ணம், இண்டோலியம் கிண்ணம், அதனால் இதாகிடும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
டேய், அப்புறம் மேகி சொல்லிட்டான்டா.
இதோ பாருங்க,
வேலை மொத்தத்தையும் கணம்
இதில்
கச்சிதமா முடிச்சிடு, சரியா?
இது அப்படியே இந்த சூட்டுக்கே வந்து இதாகிடும். அடுப்பு மேலேயே ஒரு அரை மணி நேரம் வச்சுடுவோம். நல்லா அந்த சூட்டுக்கே வந்து இறுகிக்கும். காட்டுறேன், அரை மணி நேரம் கழிச்சு காட்டுறேன்
இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. போ போ.
பாருங்க. இதா இவ்வளோ தான் ஆயிருக்கு. அரை லிட்டர் பால் வந்து ஊற்றினோம். தண்ணியே விடாத அரை லிட்டர் பால் இது பண்ணி எட்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டு பண்ணோம். ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். இவ்வளோ தான் ச இவ்வளோ தான் ஆச்சு. திரட்டி பால் போதும். இது வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும் நாங்கள், அதுக்கோசரம் திரட்டி பால்.